சுபஹானல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், நோன்பாளிகளே, நோன்பாளிகளாக இருந்து கொண்டு நோன்பை வீணடிப்பவர்களே, அந்த நோன்பு நேரத்தில் தவறான, வீணான, தேவையில்லாத காரியங்களில் மூழ்கி கிடப்பவர்களே, ஒரு நோன்புக்கு இறைவன் கொடுக்கிற நன்மையை பாருங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், மன் சாம யௌமன் ஃபீ சபீலில்லாஹ், யார் அல்லாஹுவின் பாதையில் அல்லாஹுவிற்காக ஒரே ஒரு நோன்பை பிடிக்கிறாரோ, பஅதல்லாஹு வஜ்ஹஹு அனின்னார், அவருடைய முகத்தை சபஈன கரீஃபா, 70 ஆண்டுகள் அல்லாஹ் நரக நெருப்பை விட்டு தூரமாக்குகிறான். ஒரு நோன்புக்கு அல்லாஹ் கொடுக்கிற வெயிட்ட பாருங்க. ஒரே ஒத்த நோன்பு பிடிச்சா அல்லாஹ்வுக்காக, அல்லாஹ்வுடைய பாதையில போர்க்களம் அதுவும் இது எடுத்துக்கும், அல்லது அல்லாஹ்வுக்கு பயந்து நன்மை எதிர்பார்த்து ஒரே ஒரு நோன்பு நீ பிடி, 70 இயர்ஸ், 70 ஆண்டு உன்னுடைய முகத்தை நரகத்தினுடைய அந்த வாடை தெரியாத அளவிற்கு நான் தூரமாக்குகிறேன் என்கிறான் இறைவன். இப்பேற்பட்ட ரமலான் நம்மை எதிர்பார்த்து நம்மை அடைய ஆற தழுவ காத்து கொண்டிருக்கிறது. இதை வீணடிக்கலாமா? எத்தனை ரமலான் வீணடிச்சிருப்போம். ஐயோ, ஒரு நோன்புக்கு இவ்வளவு நன்மையா? சுபஹான்.